ஓம் முருகா. இன்று நாம் பார்க்க போவது மகான் ஸ்ரீ பாம்பன் சுவாமிகளின் ஜீவ சமாதியை. குன்று இருக்கும் இடத்திலே குமரன் இருப்பான். அதேபோல் முருகா என்று அழைப்பவர் வீட்டிலே தினம் அவன் வாசம் இருப்பான். சக்தி என்றாலே முருகன். கூப்பிட்ட குரலுக்கு காற்றை கிழித்து கொண்டு மயில் வாகனத்தில் வந்து நம் மனம் அறிந்து நம்மை காப்பாற்றுபவன் முருகன். கண் விழித்த போது மட்டுமல்ல, தூங்கும் போதும் கனவிலே கந்தனை நினைத்தவர் பாம்பன் சுவாமிகள். அவர் முருகனின் அருள் பெற்றிட நாமோ அவரின் ஞானம் பெற்றோம். இறைவனை முருகனை 24 மணி நேரமும் எல்லோராலும் நினைக்க முடியாது. பக்தி இருந்தாலும் குமரகுருதாச சுவாமிகள் என்ற பாம்பன் சுவாமிகளுக்கு முருகன் நாமம்தான் மூச்சுக்காற்று. அந்த சுவாசத்தில்தான் அவர் உயிர் வாழ்ந்தார். முருகப்பெருமானை பற்றி பாம்பன் சுவாமிகள் 6666 பாடல்களை பாடியுள்ளார். அந்த ஜீவசமாதியானது சென்னையிலே திருவான்மியூரில் மிக பிரம்மாண்டமான இடத்திலே அமைந்துள்ளது. அழகான எழில் தோற்றம். அங்கே இப்பொழுது புனரமைப்பு வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஓம் முருகா. ஜீவசமாதியின் வெளிப்புறத் தோற்றம் இது. ஓம் முருகா. அருகிலேயே அழகான தோட்டம். இதோ புறாக்கள் தரையிலிருந்து வானத்தை நோக்கி பறந்து கொண்டிருக்கின்றது. அவர் ஜீவசமாதியிலே காலடி வைத்ததும் நம்முடைய கஷ்டங்களெல்லாம் நம்மை விட்டு பறந்து சென்று விடுகின்றது என்பதுதான் உண்மை. அதற்கு உதாரணமாகத்தான் இந்த புறாக்கள் பறந்து நம் கஷ்டத்திற்கு விடுதலை உண்டு என்று சொல்கின்றது. இயற்கையான ஒரு இடத்திலே மிக பிரம்மாண்டமாக இதோ அந்த ஜீவ சமாதி அமைந்துள்ளது. ஓம் முருகா, ஓம் முருகா. 6666 பாடல்களை எழுதியுள்ள பாம்பன் சுவாமிகளின் பாடல்களில் குமாரஸ்தவம், சண்முக கவசம், பகைக்கடிதல், பரிபூஜ பூஜன பஞ்சாமிர்த வண்ணம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. அவரின் ஜீவ சமாதியில் ஆரத்தி காட்டப்படுவதை நீங்கள் இப்போது பார்த்தீர்கள். ஓம் முருகா.
பாம்பன் சுவாமிகளின் வண்ண ஓவியம். இவரின் ஜீவசமாதி இருக்கும் இடத்தில் ஸ்ரீ மயூரநாதர் முருகன் சன்னதியும் உள்ளது. பாம்பன் சுவாமிகள் அருளிய குமாரஸ்தவம். ஓம் முருகா. இவர் எழுதிய சண்முக கவசம் படித்தால் தொழில் மற்றும் கல்வியில் நிச்சயம் மேன்மை கிடைக்கின்றது. இவர் ராமேஸ்வரத்தில் பிறந்த மகான். சிறுவயதில் கந்த சஷ்டி கவசம் இவரை ஈர்க்க முருகப்பெருமானிடம் அருள் பெற்று சிறு வயதிலேயே முருகனை பற்றி பாடல்கள் எழுதத் தொடங்கினார். அவருடைய வாழ்க்கை வரலாறு அங்கே வண்ணங்களாக ஓவியங்களாக தீட்டப்பட்டுள்ளது. அதனைத்தான் நீங்கள் இப்பொழுது பார்க்க போகின்றீர்கள். ஓம் முருகா. இவரது பாடல்கள் தமிழை வளர்த்தது, அது பக்தியை வளர்த்தது. அருணகிரிநாதரை தன் குருவாக கொண்டார். 1894ஆம் ஆண்டு ராமநாதபுரம் அருகே உள்ள பிரப்பன் வலசை என்ற ஊரிலே கடுந்தவம் 35 நாட்கள் அவர் புரிந்தார். 1923ஆம் ஆண்டு டிசம்பர் 27 சென்னையிலே தம்புசெட்டி தெருவிலே சுவாமிகள் நடந்து சென்று கொண்டிருந்த போது சுவாமியின் கால் மீது குதிரையின் வண்டி சக்கரம் ஏற அவரின் கால் எலும்பு முறிந்தது. அவர் அரசாங்க ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு வயது 73. ஆங்கிலேய மருத்துவர்கள் ஆபரேஷன் செய்து அவர் காலை சேர்ப்பது மிக கடினம் என்று கைவிட்டபோது சண்முக கவசத்தை தொடர்ந்து பாடி வந்ததால் முருகனின் அருளால் ஆபரேஷன் இல்லாமல் அவரின் கால் எலும்பு சேர்ந்தது. அந்நாள் மயூர சேவன விழாவாக மார்கழி மாதம் இன்றும் கொண்டாடப்படுகின்றது. அவரை பற்றி பேசிக்கொண்டிருக்கும் எனக்கும் ஒரு அனுபவம் ஏற்பட்டது. எனக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்ட போது என்னுடைய யூடியூப் நண்பர் ஒருவர், உங்கள் கால் எலும்பு சரியானால் நீங்கள் திருவான்மியூர் சென்று பாம்பன் சுவாமிகள் ஜீவ சமாதியை தரிசித்து வர வேண்டும் என்று அன்பு கட்டளையிட நானும் அதற்கு ஒத்துக்கொண்டேன். என் கால் எலும்பு முறிந்து 21வது நாள் சரியானதும் என்னுடைய முதல் தரிசனமாக நான் திருவான்மியூர் பாம்பன் சுவாமிகள் ஜீவசமாதிக்கு சென்று எனது நன்றி கடனை தெரிவித்து கொண்டேன். என்ன ஒரு அருமையான ரம்மியமான இடத்திலே அந்த ஜீவசமாதி அமைந்துள்ளது. தியானத்திற்கு மிகச்சிறந்த இடம்.
அங்கு சென்று வந்த பிறகுதான் நான் தெரிந்து கொண்டேன், அவர் வாழ்விலும் அவருக்கும் கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு முருகன் அவரை காப்பாற்றினார் என்று. நம்பிக்கையுடன் அவரின் ஜீவசமாதிக்கு செல்லுங்கள். உங்கள் கோரிக்கையை நிச்சயம் அவர் நிறைவேற்றுவார். மெய்மறந்து தியானம் செய்ய முருகன் அருள் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும்.
எல்லாரையும் தான் திட்டுறான். எல்லாரையும் தான் திட்டுறான்.
ஓம் முருகா.
ஏன்னா கையை ஒரு ஒரு சமயம் என்ன ஆகுதுன்னா,
அவருடைய வாழ்க்கை வரலாறு அங்கே படங்களாக உள்ளது. அதனைத்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
வெயிட்டு வந்து கொடுக்கும்போது சரி பண்ணி வரான். ஆனாலும்
முருகனைத் தவிர அவருக்கு வேறு ஒன்றும் நினைவில் இருந்ததில்லை. ஓம் முருகா, ஓம் முருகா. அடுத்ததாக நாம் அங்கே இருக்கும் மயூரநாதன் சன்னதிக்கு செல்வோம். மயூரநாதனின் தரிசனத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் முருகா. இதோ உங்களின் பார்வைக்கு மயூரநாதனின் ஆரத்தி தரிசனம். உங்களின் ஆன்மீக பயணத்தில் சித்ரா பாலசுப்ரமணியன்.